வாங்கி ஒட்டலான்றதுக்காக அப்படியே வச்சிருக்கேன். ஒரே ஒரு பூ மட்டும் வச்சிருக்கேன். அது மட்டும் பாத்தீங்கன்னா இது எங்க ஒட்ட போறேன்னு வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்ல வந்து ஒட்ட போறேன். இங்கதான் வச்சிருக்கேன். அங்க ஒட்டுறது மாதிரி கொடுப்பாங்க. நல்லாதான் ஒட்டுது. ஆனா பார்த்தா கிச்சன் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜ் எல்லாம் தெரியற மாதிரி இருக்கு. எனக்கு வந்து ரொம்ப வந்து இது பாருங்களா, அழகா இருக்கும், நல்லா இருக்கும். இந்த மாதிரி குட்டி இருக்கு. உடஞ்சிர மாதிரிலாம் இல்லை, குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்தது. Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா Meeshoல இருந்து கொஞ்சம் ஹோம் டேக்கர் ஐட்டம் தான் வாங்கியிருந்தேன். அதை தான் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். எனக்கு வந்து ஒரு சில பொருட்களை வந்து Meeshoல தான் கொஞ்சம் கம்மியா கிடைக்கிற மாதிரி தெரியுன்றதுனால கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அதை தான் உங்க கூட எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ண போறேன். ஏற்கனவே இந்த பூ வந்து வாங்குறத வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். நல்லா இருக்கு. ஆனா இன்னும் நான் எடுத்து வைக்கவே இல்லை, அப்படிதான் இருக்கு. இங்கதான் வைக்கலாம்னு வந்து ஐடியா பண்ணியிருக்கேன். ஆனா வந்து டபுள் சைட் டேப் வந்து ஒட்டி பார்த்தா அது வந்து கீழே விழுந்துருது. வேற டேப் வாங்கி ஒட்டலான்றதுக்காக அப்படியே வச்சிருக்கேன். ஒரே ஒரு பூ மட்டும் வச்சிருக்கேன். அது மட்டும் பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. இங்க மட்டும் தொங்கன மாதிரி வச்சிருக்கேன். நல்லாதான் இருக்கு. மீதி எல்லாம் இங்க வைக்கணும்.
இந்த பூ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அழுக்காச்சுனா கூட எடுத்து நம்ம துவைக்கிற மாதிரிதான் இருக்கு. இந்த பூ வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா ஒண்ணு ஒண்ணா எடுக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டா வந்தது. 6 கொத்துல வந்து 5 கொத்து வந்து கரெக்டா வந்தது. ஏன்னா ஒரு கொத்துல வந்து 3 பூ இருக்கும் இல்லையா, அதுல வந்து ஒரு கொத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு பூ மட்டும் மிஸ் ஆயிருந்தது. மத்தபடி பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருந்தது. இதுலயே வந்து கலர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் இருக்கு. எனக்கு வந்து பிங்க் வந்து ரொம்ப பிடிச்சதுன்றால பிங்க் கலர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். எப்பவுமே எந்த பொருளா இருந்தாலுமே நான் வந்து உடனே வந்து வாங்க மாட்டேன். அதோட ரிவ்யூ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா பொறுமையா தான் வாங்குவேன். இதுலயே வந்து கலர் வந்து பாத்தீங்கன்னா கலருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து கொஞ்சம் கூட இருக்கும். எனக்கு பிங்க் கலர் தான் கொஞ்சம் ரேட் வந்து கம்மியா இருந்த மாதிரி இருந்தது, 173 ரூபா. மீதி எல்லாம் வந்து 200 சில்லறை அந்த மாதிரி இருந்தது. பிங்க் கலருமே பாக்கிறதுக்கு நல்லா சூப்பரா நேச்சர் கலர் மாதிரியே இருந்தது. ஒரு சிலர் வந்து அக்கா செட் பண்ணிட்டு காட்டுங்கக்கா எங்களுக்கு கிட்ட அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. இன்னும் வந்து நானும் இந்த டேப் வந்து ஒட்டி தான் வந்து செட் பண்ணி பார்த்தா அது வந்து கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் வேற டேப் வந்து தான் வாங்கி ஒட்டிட்டு உங்ககிட்ட வந்து காமிக்கிறேன். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இதுல மட்டும் தான் மாட்டியிருக்கேன். இது நல்லா தொங்க விட்டதுக்கு நல்லா நேச்சுரல் இலை மாதிரியே பாக்கிறதுக்கு நல்லாவே இருந்தது.
அடுத்து என்ன வாங்கியிருக்கேன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து நல்லா இல்லாம உடஞ்சி வந்ததுன்னா ரிட்டர்ன் போட்டுடலாம் இல்லையா, அதனால எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா குட் வைப்ஸ் ஒன்லி அப்படின்ற மாதிரி வேர்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து ஒரு சிலர்லாம் வந்து நிறைய வேர்ட்ஸ் இது இந்த மாதிரி everything will be okay அப்படின்ற மாதிரி ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சிருப்பேன். அப்ப நம்மளுக்கே வந்து ஒரு பாசிட்டிவான அந்த வேர்ட்ஸ் எல்லாம் பாக்குறப்ப நம்மளுக்கே ஒரு எனர்ஜி கிடைக்கும் இல்லையா, அதனால அந்த மாதிரி இது வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து எங்க ஒட்ட போறேன்னு வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்ல வந்து ஒட்ட போறேன். இங்கெல்லாம் வச்சிருக்கேன், அங்க ஒண்ணு வச்சிருக்கேன்னா இதால கிச்சன்ல வந்து ஒட்டலான்றதுக்காக இது வாங்கியிருக்கேன். எல்லாமே ரொம்ப ரேட் வந்து 200 ரூபாய் கூட இல்லை, 111 ரூபாய் என்னமோ நினைக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப கம்மி ரேட்ல கொஞ்சம் பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் Meeshoல தான் நான் வந்து அடிக்கடி வாங்குவேன். நல்லா இருக்குன்றதுனால எனக்கு இது வந்து எல்லாமே டேப்பு தான் அப்படியே நான் ஒட்டியிருக்கேன். ஏற்கனவே வாங்கி இந்த மாதிரி பொம்மைலாம் ஒட்டியிருக்கேன் இல்லையா, அந்த டேப்ல தான் ஒட்டுறது மாதிரி கொடுப்பாங்க. நல்லா தான் ஒட்டுது. அதனாலதான் வந்து நானுமே இது நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வாங்கியிருக்கேன்.
இதை ஒட்டிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் எப்படி இருக்கு.
இதெல்லாம் வந்து நம்ம ஒரே நேரா வந்து ஒட்டாம ஒரே மேல கீழே இந்த மாதிரி ஒரு மாடர்னா வந்து ஒட்டினா நல்லா பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு சிலர் வந்து நினைக்கலாம் அந்த டேப் எடுத்துட்டு ஒட்டினா அது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நிக்குமா, செவத்துல கீழே விழுந்துரும் அப்படின்னு நினைக்கலாம். நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்தப்ப அந்த கடிகாரத்துக்கு பக்கத்துல அந்த பொம்மை மாதிரி ஒட்டி வச்சேன் பாத்தீங்களா, இன்னுமே அப்படியே தான் இருக்கு, கீழே விழல, நல்லாவே இருக்கு. அதே மாதிரிதான் இதுவுமே நல்லா சூப்பராகவே இருந்தது. இந்த மாதிரி தான் நான் வந்து கிச்சன்ல வந்து ஒட்டி வச்சிருக்கேன். அடிக்கடி பாக்குற இடம் நம்ம கிச்சன் தானே, அதனால வந்து அங்க வந்து ஒட்டி வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
அடுத்தது என்ன வாங்கியிருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸா அந்த வாசல்ல இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தா கிச்சன் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜ் எல்லாம் தெரியிற மாதிரி இருக்கு. எனக்கு வந்து ரொம்ப வந்து கிச்சன் வந்து க்ளோஸாகவும் ஆகக்கூடாது, அதே சமயம் கொஞ்சம் அழகா தெரியணுன்றதுக்காக இந்த ஸ்க்ரீன் வந்து வாங்கியிருந்தேன். இது ரேட்டு வந்து எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன் எவ்வளோன்ட்டு. இது இதோட குவாலிட்டி வந்து சொல்ற அளவுக்கு ஆஹோ ஓன்லாம் இல்லை கிடையாது, ஓரளவுக்கு நார்மலா தான் இருக்கு. இதோட ரேட்டுக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் வந்து இருக்கு. குட்டி குட்டி பசங்களா இருந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது வந்து இழுத்துட்டு வரப்ப போறப்பெல்லாம் இழுத்தாங்கன்னா அது பிரிஞ்சு வந்துடும். அதனால நம்ம வீட்டுல சின்ன பசங்கள இவங்க தானே இருக்காங்கன்ட்டு தான் வாங்கியிருந்தேன். நீங்க யாராச்சும் சின்ன பசங்களா இருக்கிறாங்கன்னா இது வாங்குறது வேஸ்ட். ஏன்னா வந்து அப்படியே ஒரு மாதிரி இழுத்து இழுத்து இந்த ஃபுல்லா வந்து வந்துடும் போல இருக்கு. ஷோவா வந்து அப்படியே வச்சிருக்கலாம்னா வச்சிருக்கலாம். இது இந்த ஸ்க்ரீன் கிச்சன் போடுறதுக்காக தான் வாங்கியிருந்தேன், நல்லா இருக்குன்றதுக்காக. இது எனக்கு வந்து பிங்க் வந்து ரொம்ப பிடிக்குன்றதால அதனால பிங்க் அந்த பூவுமே வந்து பிங்கா வாங்கியிருந்தேன், இதுவுமே வந்து பிங்கா வாங்கியிருக்கேன். நல்லா தான் இருக்கு.
கிச்சன்ல அந்த ஸ்கிரீன் வந்து மாட்டின பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாக்கிறதுக்கு நல்லா தூரத்துல இருந்து பாக்கிறதுக்கு நல்லா ஷோவா இருக்கு. அதே மாதிரி ஆணி அடிக்கல. இப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூ மாதிரி ஒரு டேப் வந்து வாங்கியிருந்தேன் இல்லையா, அந்த ஆணி அடிக்காம மாட்டுறது, அதுல அடிச்சுதான் வந்து இந்த ஸ்கிரீனை வந்து போட்டிருக்கேன். நல்லா பாக்கிறதுக்கு நல்லாவே இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த காசுக்கு 173 ரூபாய்க்கு என்ன குவாலிட்டி இருக்குமோ அதுதான் இருக்கு. ரொம்ப குவாலிட்டிலாம் சொல்ல முடியாது.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து செவத்துல ஒட்டுற மாதிரி தான். நான் ஏற்கனவே வந்து காமிச்சேன் இல்லைங்களா, இந்த மாதிரி இந்த 9 பீஸ் வரும். இது எனக்கு வந்து இந்த மாதிரி பொம்மைலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால வந்து இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். அங்க ஒட்டி இருக்கேன் பாத்தீங்களா, அதுவுமே அந்த மாதிரி பொம்மைங்க தான். மேல ஒட்டி வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அந்த பொம்மைலாம் எனக்கு இந்த மாதிரி பொம்மைலாம் ரொம்ப பிடிக்கும், அதனால வந்து இந்த பொம்மை வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து 9 பீஸ் வரும். அப்படியே இது வந்து பெருசு சின்னதுமா அப்படியே நம்ம கனெக்ட் பண்ணி ஒட்ட வேண்டியதுதான். இது வந்து வருதுங்களா அந்த மாதிரி. அடுத்ததான் இது இந்த பொம்மை பாருங்களா, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இது வந்து ஒரே ஒரு மாதிரி நல்லா செவத்துல வந்து அழகா நம்ம டிசைட் பண்ணி ஒட்ட வேண்டியதுதான். இந்த மாதிரி இருக்குதுலாம். பட் இந்த மாதிரி குட்டியில இருந்து இந்த மாதிரி குட்டி பாருங்க, இந்த மாதிரி 9 பீஸ். இது வந்து இதோட ரேட்டு வந்து 180 ரூபாய். 180 என்னன்னு எனக்கு தெரியல சரியா, 180 தான் நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு இந்த பிக்சர்லாம் பார்க்கறதுக்கு, அதனால இது வந்து வாங்கியிருந்தேன்.
இதுல இருக்கிற பிக்சர்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. எனக்கு இந்த பிக்சர் தான் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுனால இதை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா பிளேவுட் தான். அதுல வந்து டேப் ஒட்டி இருக்கும் இல்லையா, ஃபர்ஸ்ட் நான் காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரிதான் இதுவும் கீழே விழவே விழாது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரே ஈவனா வந்து ஒட்டுறதை விட கொஞ்சம் கச கசன்னு சின்னது பெருசு பெருசு சின்னது இந்த மாதிரி ஒட்டினா நல்லா பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரிதான் இருந்தது அந்த பிக்சர்ல. அதை பார்த்துதான் வந்து நான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா நான் வாங்குறப்ப 180 ரூபா இருந்தது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 170 சில்லற அப்படி வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமா வந்து வாங்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு. நான் வந்து செவத்துல ஒட்டிட்ட பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. எனக்கு எதுவுமே ரொம்ப ரேட் வந்து அதிகமா போட்டு வாங்கக்கூடாது. ஏன்னா வந்து நாங்க புது வீடு கட்டிட்டு லோன் வாங்கி தான் வீடு வந்து கட்டியிருக்கோம். அதனால அவருக்கு வந்து லோன் கட்டதான் கரெக்டா இருக்குன்றது என்னோட சேலரியில வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சுதான் அந்த பொருள்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அதனால ரொம்ப அதிகமா வந்து பட்ஜெட்லாம் போகாது. 200 ரூபாய்க்குள்ளதான் எல்லாம் வந்து ஹோம் டெக்கர்லாம் வாங்கியிருந்தேன். அடுத்ததான் இந்த அன்னபூர்ணி விற்கிற ஸ்டாண்ட் வந்து இது எல்லாமே ஒன்னாதான் வந்து வாங்கியிருந்தேன். அதுல வந்து இந்த ஸ்டாண்டு வந்து நான் வாங்கி வச்சது இல்லையா, அந்த வீடியோ வந்து ஷார்ட்ஸ்ல வந்து போட்டிருந்தேன். 1 மில்லியனுக்கு மேல அந்த ஷார்ட்ஸ் வந்து போச்சு. அதுல நிறைய பேரோட கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இந்த ஊக்கு மாதிரி அடிச்சிருக்கு இல்லையா அந்த ஸ்க்ரூ, அது வந்து கீழே விழுந்துரும், நீங்க பார்த்து வச்சுக்கோங்க, இது கீழே விழுந்துரும்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட். நான் கிட்டத்தட்ட இந்த ஸ்டாண்ட் வந்து அடிச்சு வந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது, இன்னுமே வந்து கீழே விழவே இல்லை. ஒருவேளை இந்த டைல்ஸ்ல வந்து அடிச்சா அது கீழே விழுமா என்னன்னு தெரியல. நான் வந்து பாத்தீங்கன்னா செவத்துலதான் அடிச்சிருக்கேன். அதனால கொஞ்சம் கூட அது ஆடவும் இல்லை, அசைவுமே இல்லை. நான் வந்து இப்ப அன்னபூர்ணி தாயார் சிலை வச்சிருக்கேன், எல்லாமே வச்சிருக்கேன். கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க நெய்வேத்தியமா படைச்சேன் இல்லையா, அந்த மாம்பழம் எல்லாம் வச்சிருக்கேன். அது கொஞ்சம் கூட பாத்தீங்கன்னா கீழே விழவே இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, நல்லா இருக்கு. ஏற்கனவே இந்த ஸ்டிக்கர் ஊக்க பயன்படுத்தி நான் வந்து ஒரு கிருஷ்ணர் போட்டோ நல்லா வெயிட்டா இருக்கும், அது வந்து மாட்டின கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு, நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல தான் வந்து இந்த ஸ்டாண்ட் அடிச்சு வந்து மாட்டியிருந்தேன். ஒரு வேளை வந்து டைல்ஸ்ல ஒட்டினா அது பிஞ்சிட்டு கீழே விழுதா என்னன்னு எனக்கும் தெரியல. செவத்துல வந்து எனக்கு நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்கு, இப்ப வரைக்குமே நல்லா தான் இருக்கு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 180 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் தான் நான் Meeshoல வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப அதிகமா எதுவுமே வாங்கியிருக்க மாட்டேன். 200 ரூபாய்க்குள்ளதான் எல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். இது எதுக்காக ஷேர் பண்றேன்னா, ஒரு சிலருக்கு வந்து இதெல்லாம் Meeshoல வந்து வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா, எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு ஒரு தயக்கம் இருக்கும். அதனாலதான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ